சகஜ மார்க்கத்திற்கு வெளியே ஒரு கருத்தின் மீது தங்கள் எண்ணத்தை நிலைநிறுத்துவதற்காக மக்கள் உருவத்தை நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த உருவத்துடனே நின்று விடுகிறார்கள். எந்த உருவத்தின் மீது தியானம் செய்யலாம் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? எதுவும் உண்மையான உருவமல்ல, எல்லாம் நமது கற்பனையே. எனவே எந்த உருவத்தின் மீது நீங்கள் தியானம் செய்ய முயற்சித்தாலும் அது எப்போதும் கற்பனையானதாகவே இருக்கும். ஆகவே கற்பனை ஒருபோதும் உண்மையான இடத்திற்கு அழைத்துச் செல்லாது. எனவே சிறந்தது என்னவெனில் ஒப்புக்கொள்ளுங்கள், இறைவா, எனக்கு தெரியவில்லை நீ இருக்கிறாயா இல்லையா என்று. அதனால்தான் நாம் இந்த அனுமானத்தில் ஆரம்பிக்கின்றோம். அதாவது இறைவன் நம் இதயத்தில் இருக்கிறார், ஒளி வடிவமாக, ஒளியாக என கருதுகிறோம். ஏனெனில் அதுதான் மிகவும் சூட்சுமமான வடிவம்.